பாவம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுதுமா வாயங்க.
அம்மா, ஒரு நாட்டு இளவரசி என்று பாராமல் என் கரத்தில் திரு ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அரவம் காடு சென்று வீதி வீதியாக பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று அந்த படுபாவி உரைக்கின்றானே. என்னை பெற்றெடுத்த தாய் உயிரோடு இருந்திருந்தால், என் தந்தை உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கும். அம்மா, என்ன பாதையில் விட்டு பிரிந்து சென்று விட்டீரே அம்மா. அம்மா, அம்மையப்பள் உன் அம்மா, அம்மையப்பள் உந்த நண்பே நிரந்தரம், மாறும் உலகில் மாறாத உறவே நிரந்தரம். அம்மையப்பள் உந்த நண்பே நிரந்தரம், மாறும் உலகில் மாறாத உறவே நிரந்தரம். இன்மை வாழ்வில் வறுமை இருப்பது நிரந்தரம்,
யார் யார் தாளம் போட்டியோ? தாளம் யார யார தாலி ஆட்டிக்கிட்டா?
இன்மை வாழ்வில் வறுமை இருப்பது நிரந்தரம். நான் வாழ்ந்த பின்பும் முன்னில் உயிர்ப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
ஏய் போ போ.
அம்மையப்பள் உந்த நண்பே நிரந்தரம், மாறும் உலகில் மாறாத உறவே நிரந்தரம். இன்மை வாழ்வில் வறுமை இருப்பது நிரந்தரம், நான் வாழ்ந்த பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
தாயின் அன்பு சேய்க்கிங்கே நிரந்தரம், தாயின் அன்பு சேய்க்கிங்கே நிரந்தரம், தந்தை தாயும் எமக்கிடையே நிரந்தரம். நான் வாழ்ந்த பின்பு உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
எட்டாவது புள்ளிடா
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். தெய்வங்கள் குணரும் இன்பத்தில் இல்லை நிரந்தரம். பதவியும் புகழும் தருவதில்லை நிரந்தரம். நான் சாயும் போது நம்பிக்கை நீயே நிரந்தரம். நான் சாயும் போது நம்பிக்கை நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். ஆண்டவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா இறைவா? பெற்றெடுத்த தாய் தந்தையும் இழந்து, உடன் பிறந்த அண்ணனையும் பிரிந்து, யாருமற்ற அனாதையாக தனிமரமாக நிற்கின்றேனே. எனக்கு சொந்தன சொல்லிக்க கூட யாரும் கிடையாது. இதற்கு மேற்பட்டு நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதை திருகிறது மலை உச்சி, அங்கு சென்று என் உயிரை விட்டு விடுகின்றேன். ஆண்டவா இறைவா.
தங்கா தங்கா
அம்மா, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. இந்த உலகமே என் தங்கை என்று வாழ்ந்து கொண்டு வந்தேனே, என் உயிரே நீ என்று நினைத்தேனே அம்மா. என்னை விட்டு பிரிந்து விட்டாயே, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் அம்மா? உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் அம்மா? தங்கா சுகந்தி, நீ எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க தங்கா? என் தங்கை எங்கே வாடுறேன் இங்கே, இறைவா உனக்கு நியாயமா?
என் தங்கை எங்கே வாடுறேன் இங்கே, இறைவா உனக்கு நியாயமா?
என் தங்கை எங்கே வாடுறேன் இங்கே, இறைவா உனக்கு நியாயமா? பாசத்தை பிரித்தாய் பண்பினை அழித்தாய், இறைவா உனக்கு நியாயமா? பாசத்தை பிரித்தாய் பண்பினை அழித்தாய், இறைவா உனக்கு நியாயமா? தங்கா சுகந்தி, அலைக்கடல் தூருமாய் ஆலய கருமாய் பட்டு போன மரமாய் ஆனதென்ன?
அலைகடல் துரும்பாய் ஆலய கரும்பாய் பட்டு போல மரம் போல் தவித்தேனே.
அலைக்கடல் தூருமாய் ஆலய கருமாய் பட்டு போன மரமாய் துடித்தேனே. காலனின் கணக்கு இது தானா? கடவுளை உனக்கு முறைத்தானா?
காலனி கணக்கு இதுதானா? கடவுளே உனக்கும் சரிதானா?
காலனின் கணக்கு இது தானா? கடவுளை உனக்கு சரிதான். தங்கா, நீ இல்லாத இந்த உலகத்தில் நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்து யாருக்கு என்ன பலன்? நீதான் எனக்கு துணையாக இருப்பாய் என்று நினைத்தேன். ஒரு பாவி நாட்டு அமைச்சன் உன்னை கற்பழித்து கொலை செய்து விட்டானே. உடைய சாவிற்கு எனக்கு நீதி கிடைக்கவில்லையே, நியாயம் கிடைக்கவில்லையே. தங்கா, இந்த மண்ணில் தான் நாம் வாழ்வதற்கு இடம் கிடையாது. அந்த மண்ணில் விண்ணிலாவது வாழலாம். நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வரம்மா. என்னை அன்போடு ஏற்றுக்கொள், என்னை அன்போடு ஏற்றுக்கொள் தங்கா. என்ன இது? என் தங்கை இல்லாத உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்து விட்டேன். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலமூச்சுக்கு செல்கின்றாளே, அவள் யார் பெற்ற மகள் என்று புரியவில்லையே. என் தங்கை தான் என்னால் காப்பாற்ற முடியல, அந்த பெண்ணின் உயிராவது காப்பாற்றுகின்றேன். அம்மா உட்காந்துங்க, இல்லைங்க இல்லைங்க.
அண்ணா, எந்த கதை இது தானா? இந்த வாழ்வு தானா? இந்த வாழ்வு தானா?
எந்த கதைதானா இருள் சூழ்ந்த வாழ்க்கைதானா? இருள் சூழ்ந்த வாழ்க்கைதானா?
எந்த கதை இது தானா? இருள் சூழ்ந்த வாழ்வு தானா? இருள் சூழ்ந்த வாழ்வு தானா? கிளையில்லாத மரம் தானோ, மரமில்லாத கிளைதானோ? கிளையில்லாத மரம் தானோ, மரமில்லாத கிளைதானோ? இருளான எந்தன் வாழ்வில், இருளான எந்தன் வாழ்வில் விடிவெள்ளி தோன்றிடாதா? விடிவெள்ளி தோன்றிடாதா?
எந்த கதைதானா இருள் சூழ்ந்த வாழ்க்கைதான், இருள் சூழ்ந்த வாழ்க்கைதானா?
கொடியோடு மலரும் சேர்ந்து குலவும் நாளே வராதா.
கொடியோடு மரமும் சேர்ந்து உழவும் நாளே வராதா?
கொடியோடு மலரும் சேர்ந்து குலவும் நாளே வராதா. இருளான எந்த வாழ்வி, இருளான எந்த வாழ்வி, விடிவெள்ளி தோன்றிடாதா, விடிவெள்ளி தோன்றிடாதா.
எந்த கதைதானா? இருள் சூழ்ந்த வாழ்க்கைதான், இருள் சூழ்ந்த வாழ்க்கைதான்.
ஆண்டவா, இதோ மலை உச்சி அருகே வந்துவிட்டேன். இப்பொழுது மலை உச்சியிலே என் உயிரை விட்டு விடுகின்றேன்.
அம்மா நில்லுங்க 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 நில்லுங்க. என்னம்மா இது, அவசரப்பட்டு உயிரை துறக்க துணிந்து விட்டீங்களே அம்மா. இந்த உயிரானது இந்த உலகத்தில் சிறிது காலம் வாழ்வதற்காக கொடுத்த உயிர். அவசரப்பட்டு உயிரை துறக்க துணிந்து விட்டீர்களே, ஏமா சாக துணிஞ்சிட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, இந்த உலகத்தில் நான் சாகத்தான் பிறந்தவள் ஐயா.
ஆ, இந்த உலகத்தில் சாக பிறந்தவளா? அம்மா, துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இறந்து விட்டால் இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு வாழ முடியாதுமா. யாருக்கு தான் துன்பம் இல்லை? ஏழைக்கும் துன்பம் இருக்கிறது, பணக்காரனுக்கும் துன்பம் இருக்கிறது, ஏன் உயர்ந்தவனுக்கும் துன்பம் இருக்கிறது, தாழ்ந்தவனுக்கும் துன்பம் இருக்கிறது. நம்ம படைத்த அந்த ஆண்டவனுக்கே ஆயிரம் துன்பம் இருக்கிறது. அவசரப்பட்டு உயிருக்கு துணை விட்டீங்களே, நீங்க யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்யறம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
ஐயா, இதோ தெரிகின்றதே மகேந்திராபுரி நாடு.
மகேந்திரபுரி நாடா?
அந்த மகேந்திராபுரி நாட்டு இளவரசி. என்னுடைய பெயர் தான் மகே. அடப்பாவி, அட சதிகாரா, உன்னால் தானே எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்தது. உன் ஒருவனால் தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது. என்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்காக வந்தாய்? என்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்காக நான் வர வேண்டும்?
சாக போன உயிரை நான் காப்பாற்ற நான் பாவிதான். நாட்டுல நல்லது எங்கம்மா காலம் இருக்குது?
எதற்காக நீ என்னை காப்பாற்ற வேண்டும்?
நாட்டுல நல்லவங்களுக்கு எங்க காலம் இருக்குது? முள்ள மாதிரி முன்சேத்தவன் என்ன அவங்களாம் தான் காலமா இருக்குது. ஆமா, என் மீது எதற்கு இந்த அளவுக்கு நீ கோபப்படுகின்றாய்? நான் என்ன தவறு செஞ்சேன்?
எதற்காக தெரியுமா?
ம்
முன்பொரு சமயத்திலே உன் தங்கையின் நாட்டு அமைச்சர் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதிமன்றத்தில் வந்து என் தந்தையிடம் நீதி கேட்டார். என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று என் குடும்பத்திற்கு பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. நீ கொடுத்த சாபம் பலித்து விட்டதுடா.
ஆ,
அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் பலித்து விட்டதுடா.
இந்த ஏழை கொடுத்த சாபம் பழித்து விட்டதா?
எங்களை பெற்றெடுத்த தந்தை இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டா.
<laughs> இப்பதாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்கிறது. ஒரு நாட்டு மன்னன் என்ற ஆணவத்தினால் நான் சாதாரண ஏழை என்ற என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று தெரிந்தும் பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தில் உதாசனப்படுத்தி விட்டார். என் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? செல்லமா வளர்த்தேன்டி. அப்படிப்பட்ட தங்கையை வாழ்க்கை அழித்து விட்டார் அந்த படுபாவி. எனக்கு சரியான நீதி வழங்காததால் என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்று என் வயிறிந்து சாபத்தை கொடுத்தண்டி. நாட்டிலிருந்து, நாட்டு மக்களிலிருந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளிலிருந்து, கட்டிய மனைவி இழந்து நடு வீதிக்கு அனாதையாக போக வேண்டும் என்று என் வயிறிருந்து சாபத்தை கொடுத்தேன். இந்த ஏழை தந்த சாபம் பழித்து விட்டு பார்த்தனையா, அனாதையா தான் சா போகணும்னு சாபம் கொடுத்தேன். ஆனால் உன் தந்தையே இறந்து விட்டாரு. இதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கிறது.
அது மட்டுமா? எந்த சூழ்ச்சிக்காரர்கள் என்றே தெரியவில்லை. பால் விஷம் வைத்து என் தந்தையை கொன்று விட்டார்கள். நான் தான் இந்த கொலையை செய்தேன் என்று என் மீது வீண் பழி சுமத்தி விட்டார்கள்.
செய்தேன் என்று
இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு அரவங்காட்டுக்கு போக வேண்டும் என்று உரைத்து விட்டார்கள். அது மட்டுமா, நீதிமன்றத்தில் உன்னுடைய முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது உன் மீது நான் காதல் மோகம் கொண்டேனா, உன்னை நான் ஆசைப்பட்டு விட்டேன் என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே. உடன் பிறந்த அண்ணனையும் பிறந்து பெற்றெடுத்த தாய் தந்தையும் இழந்து யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். இதற்கு மேற்பட்டு உயிர் வாழக்கூடாது, இந்த உலகத்தை விட்டே சென்று விட வேண்டும் என்பதற்காகத்தான் மலை உச்சிக்கு சென்று என் உயிரையும் விட துணிந்தேன். அப்படி என் உயிரை விடும் சமயத்தில் என்னை நீ காப்பாற்றி விட்டேடா பாவி.
என்னது, அந்த அரண்மனையினுடைய முகத்தை கூட நான் பார்த்ததே கிடையாது. உன்னை காதலிக்கிறேன் என்று பழி சுமத்தி நாட்டை விட்டு துரத்தி விட்டார்களா?
இந்நாட்டு அமைச்சர் தான் உன்னை காதலிக்கிறேன் என்று என் அண்ணனிடம் சொல்லி என் மீது பழியை சுமத்தி விட்டானடா.
மகேஸ்வரி, நான் சின்ன சின்ன வயதிலிருந்து யாருக்குமே எந்த தீங்கும் செய்ததே கிடையாது. என் மனதார யாருக்கும் துரோகம் செய்ததே கிடையாது. என்னால் பழி சுமத்தி இப்படி நடு வீதிக்கு வந்து விட்டாய் என்று நினைக்கும் போது என் மனமானது வெடிக்கின்றதே. பாவம், கோட்டையிலே குடும்பம் வாழ வேண்டிய நீ ஒரு நாட்டு இளவரசி. என்னால் நாட்டிலிருந்து நாட்டு மக்களிலிருந்து பெற்றெடுத்த தாய் தந்தையை பிரிந்து இப்படி அனாதையாக நிற்பதை பார்க்கும் பொழுது என் மனசே என்னால தாங்கலையே. அதனால என்ன செய்ய போற நீ?
அதனாலே சொந்தன சொல்லிக்க கூட யாரும் கிடையாது.
யாருமே கிடையாது.
ஆதலால் என் உயிரை விட்டுதான் இந்த அரவக்காட்டிற்கு வந்தேன். அப்படி சாக துணியும் சமயத்தில் என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கின்றேன். அதனால என்னங்க, தங்களிடம் ஒன்று கேட்பேன், என்னை நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது.
என்கிட்ட என்ன ஆகுது கேட்டா கொடுக்க போறேன். நான் ஒரு அனாதை.
இருக்கின்றதால் தான் கேட்கின்றேன்.
இருக்கா?
ஆமா, இங்க பாருங்க, என் உயிரை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்.
என்ன இருக்கு?
இனி முதற்கொண்டு என் உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வே உனக்காக, என் வாழ்வே உனக்காக.
ஐயோ மகேஸ்வரி, உண்மையாத்தான் கூறுகின்றாயா?
நிச்சயமாக என்னை முழுமையாக நம்பலாம்.
மகேஸ்வரி, ஆஹா, இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். வாழ்க்கையை வேண்டாம் என்று மனவேதனையோடு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று ஆசை வந்து விட்டது.
நானும் அப்படி மனவேதனையோடு தான் வந்தேன்.
என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
என் வாழ்க்கையை வளமாக்க வந்த வஞ்சிக் கொடியே மகேஸ்வரி, உண்மையிலேயே நேசிக்கின்றாயா?
நிச்சயமாக.
கண்ணி, கவலைப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருந்து கண் கலங்காமல் காப்பாற்ற வேண்டிய கடமை இதுவே சத்தியம்.
சத்தியமா. ஏன்னா இந்த காலத்து ஆண்களை நம்பவே முடியல.
மகேஸ்வரி, இந்த இனிமையான நேரத்தை உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தோணுமா?
பார்க்கும் பொழுது எப்படிங்க?
கண்ணே, முத்து மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட. மகேஸ்வரி,
உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு,
வெக்கத்தில சேல உன்னை விட்டு விட்டு போராட உள்ளத்தில நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன நீதானே, இது சந்தனம்.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு.
மகேஸ்வரி, மேகந்தா நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
மவுசுதான் குறையுமா
மேகந்தா நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா? ஆசைப்பட்டு வந்த பாச கொடிக்கு ராசிப்பட்டு சொந்தமாக, வாக்குப்பட்டு வந்த வாசமலரி வண்ணம் கலையாத ரோசாவே, தாழம் பூமில்ல வீசும் காத்தில தேகோ லேசா சூடே,
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு.
காலில ஓட்டம் இஞ்சிந்தா காதில பேசுது, ஈஸ்வரி, கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பேசுது. நெற்றி சுத்தியாடும் உச்சந்தலையில் பொட்டு வைத்ததாரு நான் தானே. ஈஸ்வரி, அத்தி மர பூவும் மச்சப்படுமா பக்கத்தோட யாரு நான் தானே. ஆசை பேச்சில பாதி மூச்சில தேகோலே சாசோடே.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு.
என்னங்க?
உன்னை பார்த்ததும் எனக்கு புது வாழ்வு வந்தது போல் தோன்றிவிட்டது.
ம்.
இருந்தாலும் இந்த வனத்தை விட அடுத்த வனம் செல்ல வேண்டும், ஆனந்தமாக ஆடிப்பாட வேண்டும்.